ஓம் முருகா சரணம். இன்றைய சிந்தனை தகவல் நாம் இப்பொழுது பார்க்கலாம். சோகம் எனும் பறவை உங்கள் தலைக்கு மேல் பறப்பதை தடுக்க இயலாது. ஆனால் தலைக்கு மேல் கூடு கட்டுவதை தவிர்க்கலாம். யாரும் உன்னை குறை கூறினால் அது உண்மையாயின் திருத்திக்கொள், பொய்யாயின் நகைத்து விடு. வீழ்வது வெட்கமல்ல, ஆனால் விழுந்து கிடப்பதுதான் வெட்கம். எப்பொழுதும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். இன்றைய சிந்தனை துளிகளில் நாம் பார்ப்பது, நாம் எப்படி காலத்தை நாம் கடந்து செல்ல வேண்டும் என்பதே மிக சிறப்பானதாகும். ஓம் முருகா சரணம்.